ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ உங்களுக்காக வெஜிடபிள் சாலட் கொடுக்க போகிறேன். ஒவ்வொருத்தரும் வாங்கி சாப்பிட்டு டேஸ்ட் பாருங்க. என்னப்பா, இது பச்சையாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும், சரியா? இது பேர் தான் வெஜிடபிள் சாலட். இதே மாதிரி நீங்கள் என்ன செய்யலாம்? ஃப்ரூட்ஸ் ஃப்ரூட் சாலட்டும் செய்யலாம். சொல்லுங்கள், ஃப்ரூட் சாலட் உங்களுக்கு என்னென்ன ஃப்ரூட்ஸ் கிடைக்குதோ, banana, guava, pineapple, grapes, apple, சரியா? என்னென்ன ஃப்ரூட்ஸ் கிடைக்குதோ அதை அதே மாதிரி கட் பண்ணி போட்டு எல்லாமே லைட்டாக மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். இந்தாங்க, சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் டேஸ்ட்டு. மெதுவா, பவுல், கண்ணாடி பவுலு பார்த்து மெதுவா. இந்தாப்பா, சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்தாப்பா ருத்ரன், சாப்பிட்டு கொடுங்க, மற்ற பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். நல்லா இருக்கா டேஸ்ட்டு? இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. ம், நல்லா இருக்கா பாருங்க, நல்லா இருக்கா? சாப்பிட்டு கொடுங்க, அடுத்த பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். நல்லா இருக்கா? உப்பு இருக்கும், புளிப்பு இருக்கும், காரம் இருக்கும், எல்லாமே இருக்கும். கொடுக்குறேன் இரு, பவுல் வரணும்ல. இவங்க சாப்பிட்டு முடித்த பிறகு உங்களுக்கு கொடுப்பேன், சரியா? இன்னும் கேர்ள்ஸ்லாம் கொடுக்கலப்பா இன்னும் யாருக்கும். நல்லா இருக்கா? வெற்றி எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு மேம்.
சூப்பராக இருக்கா? இது மாதிரி இன்னைக்கு வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, அம்மா கிட்ட செய்ய சொல்லி. என்னப்பா, வெஜிடபிள் சாலட் இது பேர். சாப்பிடுங்க, டக்குன்னு சாப்பிடுங்க. நல்லா மென்று சாப்பிடணும். பச்சையாக தான் இருக்கு, ஆனால் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இருக்குல்ல? சாப்பிடுங்கப்பா. கேர்ள்ஸ் உங்களுக்கு வேணுமா? நீங்களே வீட்டில் அம்மாகிட்ட சொல்லி இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. என்னப்பா, வெஜிடபிள் சாலட்டை செஞ்சு சாப்பிடுங்க அடிக்கடி, ஃப்ரூட் சாலட்டை செஞ்சு சாப்பிடுங்க, சரியா? பச்சையாக சாப்பிட்றது காய்கறிகள் இன்னும் உடம்புக்கு நல்லது, சரியா? வெற்றி எப்படி இருக்கு சொல்லுங்க.
சூப்பரா இருக்கு மேம்.
நல்லா இருக்கா? சரி, இப்போ கேர்ள்ஸ் கொடுக்கலாமா? பவுல் கொடுங்க. கையில் வாங்கிக்கிறீங்களா இல்லாட்டி? ஆ நோ, அதானே, அது எப்படி அவங்க பவுலில் சாப்பிடுவோம், நாங்கள் மட்டும் கையில் சாப்பிட்றதா? ஏன் அமிர்தா? அமிர்தா கேட்டதை ஃபஸ்ட்டு வருது. ஆ நோ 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 நோ, நாங்கள் பவுலில் வச்சு தான் நாங்கள் சாப்பிடுவோம். உங்கள் ஸ்பூனு தான், நீங்கள் உங்கள் ஸ்பூனை கூட எடுத்துக்கோங்க. ஆ, அவங்க உங்கள் ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. நான் பவுலில் போட்டு கொடுக்குறேன், நீங்கள் ஸ்பூனில் எடுத்து சாப்பிடுங்க, இன்னும் நல்லாயிருக்கும். ஆ கொடுங்கப்பா.
கழுவிடலாமே, குடு. ம், இங்கே இங்கே கிட்ட போ. வை வை பவுல வை. இந்தாப்பா, பாய்ஸ் முதல்ல முடிச்சிருங்க. போங்கப்பா, சாப்பிட்டு முடிச்சுட்டு போய் உட்காருங்க, போங்க. இந்தாப்பா, பாஸ் பண்ண பாண்டி இந்தா, இந்தாங்க. சக்தி இந்தாங்க. எல்லாரும் வாங்கியாச்சா? இப்போ கேர்ள்ஸுக்கு சாப்பிட்டு முடி, உட்காரு. நல்லா இருக்கா சக்தி? நல்லா இருக்கா?